Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை உங்கள் யாவரையும் வாழ்த்தி கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை தேற்றுகிறவர், பலப்படுத்துகிறவர், எல்லா நிலையிலும் நமக்கு துணையாக இருந்து நம்மை தைரியப்படுத்துகிறவர். நம்முடைய வாழ்க்கையில் பல விதமான சம்பவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், காயங்கள், வேதனைகள் மத்தியிலே தான் நாம் கர்த்தரை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் எல்லாவற்றிலும் நம்மை ஒரு புதிய மாற்றத்துக்குள் கொண்டு வர விரும்புகிறார். தேவன் நம் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். தேவன் நம்மை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. நாம் அவரை சரியான விதத்தில் தேடும் பொழுது நிச்சயம் நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த காலவேளையில கூட பாருங்கள், உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். ஹல்லேலூயா. புறக்கணிக்க மாட்டாத தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். நொறுங்குண்டது நறுங்குண்டதுமான ஆவி என்று சொன்னால் என்ன? வேதனையின் உச்சக்கட்டத்திலே, பாடுகளின் உச்சக்கட்டத்திலே, போராட்டத்தின் உச்சக்கட்டத்தில், எந்தவித உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிற, அவ்வளவுதான் என்று கடைசி கட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு இருதயத்துடைய வியாகுலங்களை குறிக்கிறது. பலவீனங்களையும் பாரங்களையும் பெருமூச்சுகளை குறித்து நொறுங்கி போன இருதயம், ஒரு எல்லா விதத்திலும் நறுங்குண்டு போன ஒரு இருதயம். அப்படியானால் கவலைகளும் துக்கங்களும் பாடுகளும் நிறைந்திருந்த ஒரு சூழ்நிலையில தான் ஆண்டவரிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை தாவீது ஏறெடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல விதத்திலே பாதிக்கப்பட்டிருக்கலாம். குடும்ப சூழ்நிலை, கணவன் சூழ்நிலை, மனைவி சூழ்நிலை, பிள்ளைகள் சூழ்நிலை, இன்னைக்கு வேலை சூழ்நிலை என்று பல விதத்தில் நம்முடைய வாழ்க்கை பல சூழ்நிலையில பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதெல்லாம் உள்ளத்திலே வைத்து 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 நம் இருதயம் கலங்கி கவலைப்பட்டு வேதனைப்பட்டு நொறுங்கி போயிருக்கலாம். கர்த்தரை தேட முடியாதபடிக்கு பின்மாற்றமான சில பாவங்களிலே சிக்கி போராட்டமாக இருக்கலாம். ஆரம்பத்திலே கர்த்தரை தேடி ஆண்டவருக்கு உண்மையாக சாட்சியாக பரிசுத்தமாய் வாழ்ந்த வாழ்க்கை இன்றைக்கு பின்மாறி போயிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். தாவீது அந்த நாட்களிலே பாவம் செய்த பொழுது ஆண்டவர் விட்டு தூரமாய் போன சூழ்நிலையிலும் அவன் உள்ளம் கசந்து அழுது அவனுடைய வாழ்க்கையில இனி நான் கர்த்தரை விட்டு போக மாட்டேன் என்ற வைராக்கியத்தோடு கூட பாவ அறிக்கை செய்து ஆண்டவரிடத்தில் மன்றாடின பொழுது தாவீதை திரும்ப கர்த்தர் எழுப்பினார், புறக்கணிக்கவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார், நம்முடைய குறைகளை மன்னிக்கிறார், நம்முடைய மீறுதல்களை மன்னிக்கிறார். யோவான் 21ஆம் அதிகாரத்திலே சீமோன் பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கிறார். மூன்றாவது முறை கேட்ட பொழுது இருதயம் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமாய் மாறி ஆண்டவரிடத்திலே தன்னை அர்ப்பணித்து நான் உம்மை நேசிக்கிறது நீர் அறிந்திருக்கிறீர் என்று ஒப்புக் கொடுக்கிறார். மூன்று முறை இயேசுவை அறியேன் என்று மறுதலித்த ஒரு மனுஷன் அவன் உள்ளம் உடைந்து நொறுங்கி மனம் கசந்து அழுது ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து திரும்ப வருகிறான். உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு குடும்பத்துக்குள் என்ன காலகட்டங்களில் ஆண்டவர் விட்டு தூரமாக இருக்கிறீர்களோ, மனம் திரும்பி வாருங்கள். கணவன் மனைவி பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்க கர்த்தரை தேடி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்களுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமாய் மாற ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். உங்கள் சம்பாத்தியங்கள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள ஆவிக்குரிய ஜெப வாழ்க்கையினுடைய உறவு பலப்படும்படி நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு ஆண்டவரை தேடி வாருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தில் வாசம் பண்ணுகிறவர். நாம் அந்த நிலையில தான் ஆண்டவருக்கு நம்மை சாட்சியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான் நமக்காக சிலுவிலே பலியானார், நொறுக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார். அந்த வல்லமை, அந்த பலனை நமக்கு கொடுக்கிறார். நாம் கர்த்தரிடத்திலே திரும்பும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் மத்தியிலே நீர் தாமே ஒருபோதும் எங்களை விட்டு விலகாதவரும் எங்களை எந்த விதத்திலும் புறக்கணிக்காதவருமாய் வெளிப்பட்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு குற்றம், குறை, பாவம், மீறுதல், ஆண்டவரே என்னென்ன காரியங்கள் உம்மை விட்டு தூரமாக்கின, ஆண்டவரே பின்மாறி போக வைத்த, உம்மை தேட முடியாதபடி கட்டி வைத்திருக்கிற எல்லா வித பாவ சூழ்நிலைகள், பலவீனங்கள், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் ஒரு விசை கூட புறக்கணிக்காதவராய் இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறீர். ஒவ்வொருவரும் இப்பொழுது கண்களை ஏறெடுத்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே நீர் அற்புதம் செய்கிறீர். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய அற்புதம் நடப்பதாக. ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் உம்மை மீண்டும் தேட, இன்னும் உம்மை உறுதியை பற்றி கொள்ள, உமக்காக ஜீவிக்க உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா பின்மாற்றங்கள் விலகட்டும், எல்லா பாவக்கட்டுகள் உடையட்டும் அப்பா. நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவி ஆண்டவரே, நொறுங்குண்டது நறுங்குண்டதுமான இருதயமாக இருக்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பாதிக்கப்பட்ட, நெருக்கப்பட்ட, ஆண்டவரே இழந்து போன, துக்கமாக இருக்கிற, வேதனையாக இருக்கிற, கண்ணீராக இருக்கிற அத்தனை சூழ்நிலையிலிருந்து விடுவித்து நீர் புறக்கணியாமல் நடத்தி ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொட்டதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் நீர் சேர்த்து கொண்டதற்காக நன்றி. திரும்ப உற்சாகமான ஆவியை கொடுத்து நடத்தி ஆசீர்வதியும். உமக்காக இன்னும் எழும்பி பிரகாசிக்க, ஊழியம் செய்ய, சாட்சியை வாழ உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுவோம், அவர் நம்மை புறக்கணிக்க மாட்டார். ஆமென்.